Hello friends, welcome to Tamil Samayal.
இன்றைக்கி நம்ம சேனலில் கல்யாண வீட்டு ரவா கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கேசரி பார்த்திங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவே இருக்கும். நம்ம வீட்டில் செய்கிற கேசரி கல்யாண வீடுகளில் செய்கிற மாதிரி இல்லைன்னு கவலைப்படவே வேண்டாம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அப்படியே கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இந்த கேசரி நம்ம முழுமையாக நெய்யில் செய்ய போகிறதில்ல, கொஞ்சமாக எண்ணெயும் சேர்த்து தான் பண்ண போகிறோம். 1/4 கப் எண்ணெயும் 1/4 கப் நெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துக்கோங்க, அதுதான் வாசனை இல்லாமல் நல்லாயிருக்கும். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெயும் கொஞ்சம் நெய்யும் சேர்த்துக்கலாம். மீதி இருக்கிறத அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நெய் ரெண்டுமே நல்லா சூடாகட்டும். நெய் சூடானதும் இதில் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு சேர்க்க விருப்பமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ முந்திரியை லேசாக வறுத்துக்கலாம், ரொம்ப கரிஞ்சு போயிடக்கூடாது. இது பாதி அளவுக்கு வறுபட்டதும் இது கூடவே உலர்ந்த திராட்சை சேர்த்துக்கலாம். அப்போ தான் ரெண்டும் சேர்த்து நல்லா வறுபட்டு வரும். திராட்சை பலூன் மாதிரி உப்பி வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். கூடவே முந்திரியும் நல்லா வறுபட்டு வந்திருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டும் சேர்த்து நல்லா வறுபட்டாச்சு. இதை எடுத்து தனியாக வெளியில் வச்சிடலாம். அதே நெய்யிலே இப்போ 1 கப் அளவு ரவை சேர்த்துக்கலாம். ரவை வறுத்த ரவையாக இருந்தாலும் திரும்ப ஒரு தடவை வறுத்துட்டு செய்யும்போது கேசரி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ரவை எந்த கப்பில் எடுக்கிறோமோ மற்ற இன்க்ரீடியன்ஸும் அதே கப்பில் எடுத்துக்கலாம், அப்போ தான் சரியாக இருக்கும். ரவையை நல்லா நெய்யில் வறுத்துக்கலாம், கலர் சேஞ்ச் ஆகாமல் பார்த்துக்காங்க. இப்போ பாருங்கள், ரவை நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலே 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ரவை எடுத்த அதே கப்லேயே 3 கப் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். கேசரிக்கு நான் ரெட் ஃபுட் கலர் சேர்க்குறேன். உங்களுக்கு கலர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரேடியாக சேர்க்கும் போது கட்டி விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு சைடில் நம்ம கலந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கட்டி விழுகாமல் இருக்கும். ரவை சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கட்டி விழுகாமல் இருக்கும். 2 நிமிஷத்துலேயே ரவை நல்லா வெந்து வந்துடும். நம்ம சேர்த்துருந்த தண்ணி எல்லாமே அப்சர்வ் பண்ணிவிட்டு வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இதுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் 1 கப் சர்க்கரை சேர்க்குறேன். ரவை எடுத்த அதே கப்லேயே 1 கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு கூடுதலாக வேணும்னா இன்னும் ஒரு 1/4 கப் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கனால கொஞ்சம் இலகி வரும். முன்னே இருந்ததுக்கு கெட்டியாக இருந்தது இல்லை, இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா லூஸாகி வரும். இப்போ இதை மூடி போட்டு மூடி ஒரு 3 நிமிஷம் மட்டும் வேக வச்சுக்கலாம். அப்போ தான் ரவை சர்க்கரை எல்லாமே நல்லா வெந்து வரும். கேசரி நம்ம முழுமையாக நெய்யில் பண்ணும்போது ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்து செய்யும் பொழுது தான் ஆறுனதுக்கப்புறமும் அதே அளவு சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், 3 நிமிஷம் ஆகியிருக்கு. ரவையும் சர்க்கரையும் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ மீதி இருக்கிற எண்ணெயும் நெய்யும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் எல்லாமே சேர்த்துக்கலாம். நெய்யில் ஒரு ஸ்பூன் மட்டும் வச்சுட்டு மீதி இருக்கிறத சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கேசரி எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இந்த மெத்தடில் செய்யும்போது ஆறுனதுக்கப்புறமும் கேசரி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே நெய்யில் வறுத்து வச்சுருந்தோம்ல முந்திரி திராட்சை, அது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே வாசனைக்காக அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கோங்க. இதையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம ஒரு ஸ்பூன் நெய் வச்சுருந்தோம்ல அதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டான ரவா கேசரி ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு அப்படியே கல்யாண வீடுகளில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் அதே அளவுக்கு சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். பிகினர்ஸாக இருந்தால் கூட ஃபஸ்ட் டைமே இதே மாதிரி பெர்ஃபெக்டாக கேசரி செய்ய முடியும். நான் சொன்ன அளவுகளோட நீங்களும் இந்த கேசரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.